இப்ப நாங்க இரண்டாவது வினாவுக்கு போக போறோம். இரண்டாவது வினா கட்டடக்கலையோடு தொடர்புபட்ட ஒரு வினா. ரைட், கட்டடக்கலையோட தொடர்பட்ட ஒரு வினா. அப்ப கொஞ்சம் நாங்க இதை விரிவா பார்க்கணும். பார்த்துட்டு நாங்க சுருக்கமா எழுதலாம். ஏண்டா முதலாம் இலக்க சிவன் கோயிலின் கட்டடக்கலை பண்புகள் தொடர்பாக சிறு அறிமுகம் செய்க. அப்ப நீங்க அறிமுகப்படுத்துற விஷயம் தானே இதுல செய்ய போறீங்க. அப்ப முதல்ல நான் உங்களுக்கு இது தொடர்பான விரிவான தகவல்களை தாரேன். அதுக்கு பிறகு நாங்க என்ன செய்யலாம் என்று சொன்னா வினாக்களுக்கு எப்படி விடையளிக்கிறது அப்படிங்கிற ஒரு மெத்தடுக்குள்ள நாங்க போவோம். இலங்கையில பொலன்னருவை காலம் இரண்டாவது ராசதானி யுகம் என்று நான் நினைச்சேன். கிறிஸ்துவுக்கு பின் 1017ஆம் தொடக்கம் அரை நூற்றாண்டுக்கு மேல பொலன்னருவை மையமாக கொண்டு ஆட்சி செய்யப்பட்டது. குறிப்பாக சோழர்களை மையப்படுத்தி இந்த காலத்துல ஆட்சி செய்தமையினால ஜனநாதபுரம், ஜனநாத மங்கலம் என்று சொல்லி பல்வேறு பெயர்களும் இலங்கை தீவை மும்முடி சோழ மண்டலம் என்று சொல்லியும் அழைத்தமைக்கான சான்றுகளை எங்களுக்கு வரலாற்று மூலாதாரங்களிலிருந்து பெறக்கூடியதாக இருக்குது. பொலன்னருவை காலத்தை பொறுத்த வரைக்கும் இந்து சமய ஆலயங்கள் எல்லாமே சோழர்களால கட்டப்பட்டவையாகத்தான் கருதப்படுகிறது. அப்ப சோழர் காலத்துல இலங்கையில இந்துக்கள் வாழ்ந்தமைக்கான சான்றுகளை கல்வெட்டுக்களும் மகாவம்சமும் சொல்லுது. ரைட். உதாரணமாக பண்டுகாபய மன்னன் காலத்துல இந்து வழிபாட்டு முறைகள் இருந்தமைக்கான சான்றுகள் சொல்லப்படுது. சோ இந்த கலை தொடர்பாக ஆனந்த குமாரசுவாமி இந்து ஆலயங்கள் வந்து மனிதர்களுக்காக அன்றி தெய்வங்களுக்காகவும் அந்த தெய்வங்களுக்காக பணியாற்றியவர்களுக்காகவும் அமைக்கப்பட்டிருக்கிறதுங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அப்ப இந்தியாவை சேர்ந்த இந்து ஆலயங்களை அடிப்படையாக கொண்டு கட்டடக்கலை திட்டமிடலுக்கு இசைவாகத்தான் இலங்கையிலையும் பொலன்னருவை காலத்துல இது அமைக்கப்பட்டிருக்குது. குறிப்பாக இந்த ஆலயங்கள்ல அந்த கெடிகேன்னு சொல்லக்கூடிய மரபு என்ன, இந்த சிகரம் போன்ற அந்த புடைப்பான மேலே இருக்கிற அந்த சிகரம் போன்ற அமைப்பு மிக முக்கியமாக நாங்க இலங்கையில பார்க்கக்கூடிய லட்சணங்களா இருக்குது. அப்ப தெய்வ உருவங்களா இருக்கலாம், மன்ன உருவங்களா இருக்கலாம், தாமரை மலர்கள், இதெல்லாம் வந்து செதுக்கல் வேலைப்பாடுகளாக விமானங்கள்ல சுவர்கள் அழகுபடுத்தப்பட்டிருக்கிற விஷயங்கள் எல்லாம், குறிப்பாக கருங்கல்லை ஊடகமாக கொண்டு அமைக்கப்படுகின்ற விஷயங்கள் எல்லாம் இந்தியாவோட சோழர்களோட மிக நெருங்கிய தொடர்பை இலங்கையில உள்ள கட்டடக்கலைகள், குறிப்பாக இந்து சமய கட்டடக்கலைகள் வந்து வெளிப்படுத்துது. பொலன்னருவை காலத்துல இந்து ஆலயங்கள் வந்து பொலன்னருவை மாவட்டத்துல மட்டும் இல்ல பிள்ளைகள், ஏராளமாக திருகோணமலையில, பதவியா, கந்தளாய் போன்ற பிரதேசங்களையும் பரவலா வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. ஆனா HCB bell என்ற தொல்பொருள் ஆய்வாளருடைய அறிக்கையின்படி பொலன்னருவையில கண்டுபிடிக்கப்பட்ட இந்து ஆலயங்கள் வந்து 12ன்னு சொல்லி சொல்றார். இருந்தாலும் எஸ் பத்மானந்த் என்று சொல்லக்கூடிய பொலன்னருவை கால இந்து ஆலயங்களின் தொகை 16 என்று சொல்லக்கூடிய ஒரு தொகையை அவர் சுட்டிக்காட்டார். அரசர்கள் மட்டுமின்றி வர்த்தகர்கள், பிசினஸ் மேனும், சேனாதிபதிகள், படை தளபதிகள் கூட வந்து இந்த இந்து சமய ஆலயங்களை அமைக்கிறதுக்காக அனுசரணை வழங்கி இருக்கின்ற ஒரு விஷயத்தை எங்களுக்கு அறிஞ்சு கொள்ள முடியுது. அது மிக முக்கியமான ஒரு பண்பு. அடுத்தது, இந்து சமய கட்டடக்கலை நிர்மாணிப்புகள்ல குறிப்பா சிவனுக்காக மட்டும் இல்ல, விஷ்ணு தெய்வத்துக்காக ஆலயம் அமைக்கப்பட்டிருக்குது, கணபதிக்காக, காளி வழிபாட்டு தெய்வத்துக்காக அமைக்கப்பட்டிருக்குது. ஆனா பொலன்னருவை காலத்தை சேர்ந்த ஆலயங்களை முதலாம், இரண்டாம், மூன்றாம், நான்காம் ஆலயங்கள் சொல்லி நாங்க என்ன செய்யறோம்னு சொன்னா அடையாளப்படுத்துறோம். இது ஒரு அறிக்கைப்படுத்துறதுக்காக தான் பிள்ளைகள். இது முதலாவது கண்டுபிடிக்கப்பட்டது, இரண்டாவது கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு இல்ல, ரைட்? இதை வந்து ஒரு அறிக்கைப்படுத்துறதுக்காக தான் முதலாம், இரண்டாம் ஆலயம் என்று சொல்லி நாங்க வரிசைப்படுத்துறோம். அப்ப அந்த வகையில தான் முதலாம் சிவனாலயம் மிக முக்கியமான ஒரு இடத்தை பெறுகிறது, ரைட்? அப்ப பொலன்னருவையில புனித நகரில நாங்க பிரவேசிக்கின்ற பொழுதோ அதுல இடது புறத்தே காணப்படுகின்ற இந்து சமயத்துடைய, குறிப்பாக சைவர்களுடைய முழுமுதற் கடவுளான சிவனுக்காக, சிவலிங்க வழிபாட்டுக்காக அமைக்கப்பட்ட ஒரு ஆலயம் தான் முதலாம் சிவனாலயம் என்று சொல்லி அடையாளப்படுத்தப்படுது. அப்ப பல்வேறு கட்டடக்கலை பண்புகளுடைய சேர்மானத்தை கொண்டு காட்டப்பட்டிருக்கிற ஒரு பண்பு இதுல காணப்படுது. அது என்ன பல்வேறு கட்டடக்கலை சேர்மானங்கள்? இதுல பாண்டிய கட்டட முறை இருப்பதாக சொல்றான். சோழர்களுடைய ஆதிக்கமும் சில இடங்கள்ல காணப்படுது. அதே போல வந்து விஜயநகர நாயக்கர்களுடைய கட்டட அம்சங்களும் இருக்குது. அப்ப இது ஒரு கலப்பு பண்பு கொண்ட ஒரு கட்டடக்கலை நிர்மாணிப்பாக கருதப்படுகிறது. இதுல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஆலயத்துல பிரதானமாக நீங்க பிரவேச மண்டபம், அதாவது உள்நுழைகின்ற மண்டபத்தை நீங்க பார்க்கலாம். என்ன அதுக்கு பிறகு இடைக்கலை கூடம் என்று சொல்லக்கூடிய அந்தராலயம் என்று காணப்படுது. அதுக்கு பிறகு கற்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய பகுதிகள் வந்து காட்டப்பட்டிருக்குது. அப்ப முதலாம் சிவ தேவாலயத்துல முதலாவதாக காணப்படுவது துவார மண்டபம் என்று சொல்லி அழைக்கிறோம். அது சமயக்கிரியில ஈடுபடுகின்ற பொழுது பொதுமக்களோட பூஜை கருமங்களுக்காக அமைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அப்ப அந்த துவார மண்டபத்துல சமதளமாக உயரம் குறைவான ஒரு மாடம் போன்று காட்சியளிக்கிறது ஒரு தனியான ஒரு கட்டட சிறப்பாக நாங்க சொல்லலாம். அடுத்தது அந்தராலயம் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி. இதை நீங்க பாத்தீங்கன்னாக்கா பக்தர்களுக்கும் பூசகர்களுக்கும் தட்சணை செய்வதற்கு, பிரதட்சணை செய்வதற்காக இதன் வழியாக பிரவேசிப்பதற்காக அமைக்கப்பட்டிருக்குது. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா கர்ப்ப கிரகம்னு சொல்லக்கூடிய மூலஸ்தானம் காணப்படுது. இது பூசகர்களுடைய சமயக்கிரியையுடைய செய்கின்ற பூஜை செய்கின்ற இடமாக இது கருதப்படுது. ரைட்? அப்ப அந்தராலயத்தை விட அளவுல பெரிதாக கர்ப்ப கிரகம் காணப்படுது. இதுல நடுப்பகுதியில சிவலிங்கம் அமைக்கப்பட்டமைக்கான சான்றுகள் இருக்குது. அந்த சிவலிங்கம் வந்து நீரால் அல்லது பாலால் அபிஷேகம் செய்தால் அதை வழிந்தோடுறதுக்கான வெளியேறதுக்கான வழிகால அமைப்பு அழகான முறையில அமைக்கப்பட்டிருக்குது. அப்ப சிவலிங்க வழிபாட்டுக்கான ஒரு சிறந்த ஸ்தலமாக நாங்கள் இதை பார்க்கிறோம். சரிதானே? ரைட். அப்ப இத வடக்கு பக்கத்துல இருந்த கட்டடம் அழிந்து போயுள்ளதாக காணப்பட்டாலும் கூட மேற்கு பக்கமாக இருக்கிற சுவர்ல ஒரு சிறிய நுழைவாயில் காணப்படும். அது கல்லால அமைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த கல்ல பற்றி ஒரு விசேடமான ஒரு விஷயத்தை நாங்க சொல்லலாம். அதை நாங்க தொடர்ந்து பார்க்கலாம் பிள்ளைகள். இந்த கதவு நிலை இதுல காட்டப்படையில ஆலயத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா செவ்வக வடிவத்தால தான் இந்த கல் அமைக்கப்பட்டிருக்குது. சிகரம் கூட செங்கல்லால் அமைக்கப்பட்டமைக்கான சான்றுகள் காணப்படுது. ஆனா இது இப்பொழுது தற்பொழுதும் காண முடியாம இருக்குது, சிதைவடைந்திருக்கலாம். ஆரம்ப காலத்துல எவ்வாறு இருந்திருக்கலாம் என்பதை கூட அறிய முடியக்கூடியதா இருக்குது. சரியா? சிவ ஆலயத்துல முதலாம் ஆலயத்தை நீங்க பாக்கல வந்து வெட்டி தயார்படுத்தப்பட்ட கருங்கற்பாலங்கள், அதாவது கருங்கலை தகடுகளாக என சதுர வடிவத்துல நீள் சதுர வடிவத்துல வெட்டியாக்கப்பட்ட கருங்கல் தகடுகளை ஊடகங்களா பயன்படுத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம செங்கல்லும் பயன்படுத்தப்பட்டிருக்குது. அப்ப இதுல கட்டடக்கலையுடைய ஊடகத்தை நாங்க பாக்கல வந்து வெட்டி தயார்படுத்தப்பட்ட கருங்கற்பாலங்களும் செங்கற்களும் காணப்படுது. ரெண்டு ஊடகங்களை கலப்பூடமாக செய்யப்பட்டிருக்கு. அப்ப ஒப்பமாக சரியாக தயார்படுத்தி கருங்கற்பாலங்களை ஒன்றோடு ஒன்று இணைக்குமாறு நிலைக்குத்தாகவும் கிடையாகவும் வச்சு இந்த ஆலயத்தை கட்டி எழுப்பியிருக்கிறார். அப்ப கருங்கல் பாலங்கள் ஒன்றின் மீது ஒன்று வைக்கின்ற பொழுது அவற்றுக்கிடையில சார்ந்து இடப்படாமலே இப்பாலங்கள் பொருத்தப்பட்டுள்ளமை ஒரு சிறப்பான ஒரு பண்பு, ஒரு கட்டட விமர்சகருடைய கவனத்தை ஈர்த்த ஒரு விஷயமா காணப்படும். அது மட்டும் இல்ல, இந்த ஆலயத்தை நிர்மாணிக்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்ட பாறை வகை பொலன்னருவை பிரதேசத்துல காணப்பட இல்லை. அப்ப இது வந்து வேறொரு இடத்துல இருந்துதான் கொண்டு வரப்பட்டிருக்கலாம்னு சொல்லி சொல்றாங்க. இந்த சுவர்களை வந்து நீங்க பாக்கல அலங்கரிப்பு வேலைகள் அதிகமாக இலங்கைக்குரிய பாரம்பரிய அடிப்படையில வந்து செய்யப்பட்டிருக்குது. ரைட்? அதாவது சுதேச அலங்கரிப்பு முறை, மனம் கவர்ந்த வகையில தாமரை பூவா இருக்கலாம், அலங்கார கட்டூன்கள்லாம் வந்து ஒரு சிறப்பான இடத்தை பிடிச்சிருக்குது பிள்ளைகள். சரியா? நிலைக்குத்தாக நிறுத்தப்பட்டுள்ள கட்டூன்கள்ல உச்சியில தாமரை பூ அலங்காரங்களை நீங்க பார்க்கணும். அது மட்டும் இல்லாம அழகிய விமான வடிவங்கள், நீங்க அந்த படத்துல நீங்க எல்லாத்தையும் பார்த்து கொள்ளலாம். இருந்தாலும் நான் சில படங்களை நான் உங்களுக்கு காட்டுறேன். இன்னும் உள்ளுக்க நீங்க போய் பார்க்கலாம். அப்ப தாமரை பூ அலங்கார கட்டூன்கள் தனி சிறப்பான அமைப்பு. நிலைக்குத்தாக நிறுத்தப்பட்டுள்ள அந்த கட்டூன்களோட உச்சியில தாமரை பூ அலங்காரங்கள் காட்டப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்ல, இத்தூண்கள மீது அழகிய விமான வடிவங்கள், இவை சிவாலயத்துக்குரிய ஒரு பண்பு. அதாவது இரண்டாம் சிவாலயத்துல காணப்படுகின்ற விமானங்களை ஒத்துமையாக காணப்படுது, ஒப்பீடு செய்யப்படுது. அதே போல இது காணப்படுது. அது மட்டும் இல்லாம அந்த விமானத்துல துவாரங்களுக்கு ஆதாரமாக ரெண்டு புறங்களையும் தூண்கள் அமைக்கப்பட்டிருக்குது. இந்த தூண்கள் கட்டடத்துக்கு சமச்சீர் தன்மையை ஏற்படுத்துது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாங்க பார்க்கலாம். சரியா? இந்த சிவாலயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கட்டடத்தை சூழ ஒரு மதில் அமைக்கப்பட்டிருக்குது. அது நீள் சதுர வடிவமாக காணப்படுது. இந்த மதில் செங்கற்கல்லால் அமைக்கப்பட்டிருக்குது பிள்ளைகள். ஆலய வளவுல வந்து பிரவேசிக்கின்ற இடத்துல ஒரு படிக்கட்டு வரிசையும் காணப்படுது. சரியா? இந்த பிரவேச மண்டபத்துல 27 அடிக்கு மேல நீங்க பார்க்கல வந்து அதுக்கு பின்னால அந்த ஆலயத்தை நாங்க பார்க்கலாம். ஆலயத்துல உட்புறத்துல அந்தராலய பகுதின்னு சொன்னதானே, அந்த கர்ப்ப கிரகத்துல ஒன்றோடு ஒன்று இணைக்கிற பகுதி ஏன்னா அந்த பெனல் மாறி அந்த வியாழ உருவங்கள் காட்டப்பட்டிருக்குது. இப்ப ஆரம்ப காலத்துல தலதா மழுவை என்று அழைக்கப்பட்ட அந்த கட்டடம் வந்து பல கட்டடக்கலை மரபுகளுடைய சேர்மானத்தால உருவாக்கப்பட்டது நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே. அப்ப இதுல பிரதானமாக தென்னிந்திய பாண்டவர்களுடைய அல்லது பல்லவ பாண்டியர்களுடைய கட்டடக்கலை பண்புகள் அதிகமாக காணப்படுவதாக சுரவீர இந்திரகீர்த்தின்னு சொல்லக்கூடிய ஒரு விமர்சகர் எடுத்து காட்டியிருக்கிறார். இந்த ஆலயத்தில் நடத்தப்பட்ட அகழ்வாராய்ச்சியில போது பல வெண்கல சிற்பங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அந்த அகழ்ந்தெடுக்கப்பட்ட பல சிற்பங்கள் வெண்கல வார்ப்பு இந்து சமய மூர்த்தி சிற்பங்களா காணப்படுது. இது தற்பொழுது கொழும்பு தேசிய அருங்காட்சியகத்துல வைக்கப்பட்டிருக்குது. சோ இந்த கொஞ்சம் விரிவான தகவல்களை அவங்களுக்கு தந்திருந்தேன். இந்த அளவுக்கு நீங்க எழுத தேவையில்லை. உங்களோட விளக்கத்துக்காக நான் தந்த பிள்ளைகள் இதை வச்சுக்கொண்டு நீங்க ஒரு 5 பந்தில எழுதுனா போதுமானது. இப்ப இது வந்து 8 புள்ளிகளுக்குரிய வினா இல்லை தானே. அப்ப அதனால நீங்க இதை வச்சுக்கொண்டு நான் சொல்லப்பட்ட அந்த செய்தியை வச்சுக்கொண்டு நீங்க மிக சுருக்கமாகவும் விளக்கமாகவும் பெருமட்டான படங்களை கொடுத்து இந்த வினாவுக்கு விடைகள் அணுகுனா போதுமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான். சோ இந்த படங்களை நீங்க தெளிவா பார்த்திருப்பீங்க. பகுதி ஒன்றிலையும் அடிக்கடி இந்த படங்கள் வாரது தான். இப்ப நாங்க விடை குறிப்புகளுக்கு போகலாம். ரைட், அந்த வினாவை நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. முதலாம் இலக்க சிவன் கோவிலின் கட்டடக்கலை பண்புகள் தொடர்பாக சிறு அறிமுகம் செய்க. அப்ப முதலாவது போற போக்குல ஒரு பந்தில பொலன்னருவை காலத்துடைய அறிமுகத்தை கொடுப்போம். பொலன்னருவை காலத்துல இரண்டாம் ராசதானியாக கருதப்படுகின்ற பொலன்னருவை காலம் ஜனநாதமங்கலம் புலஸ்திய நகர் என்று அழைக்கப்படுகிறது. இங்கே இந்து சமய சிற்பங்களும் கட்டடங்களும் ஏராளமாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அதற்கு காரணம் சோழர்களுடைய ஆதிக்கம் என குறிப்பிடப்படுகிறது. பொலன்னருவை யுகத்தில அமைக்கப்பட்ட முதலாம் சிவனாலயுடைய கட்டடக்கலை பண்புகளை நாங்கள் எடுத்து நோக்குவோமாக இருந்தால், பொலன்னருவையின் புனித நகரத்துக்கு பிரவேசிக்கின்ற பொழுது இடது புறத்தில முதலாம் சிவனாலயம் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. அப்ப ஒரு பந்தினை நீங்க அறிமுகத்தோடு அதுல இடத்தை நீங்க ஸ்தானம் செஞ்சிட்டீங்க. ஏன்னா அது எங்க காணப்படுது, எந்த இடத்துல இருந்து ஸ்பெசிபிக்கா சொல்லிட்டீங்க. அடுத்தது பல்வேறு கட்டடக்கலை மரபுகளுடைய சாயல்கள் கலப்புகள் கொண்டு காணப்பட்டாலும் பாண்டிய கட்டடக்கலை மரபில் அதிகம் வெளிப்படுத்தப்படுவதாக சுரவீர இந்திர கீர்த்தி என்று சொல்லக்கூடிய விமர்சகர் கருதுகின்றார். இது 13ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது. ரெண்டாவது பந்தி முடிஞ்சது. இப்ப வேண்டாம் பருமட்டான படங்களை கொடுக்கலாம். இங்கே உள்ள கட்டடத்துல துவார மண்டபம், இடை மண்டபம், கற்ப கிரகம் ஆகிய 3 பகுதிகள் காணப்படுகிறது. இவற்றின் ஊடகம் கருங்கல்லை தகடாக கொண்டு அமைக்கப்பட்டமைக்கான சான்றும் செங்கல்லால் அமைக்கப்பட்டமைக்கான சான்றும் காணப்படுவதோடு கூரை, அதாவது கெடிகேய மரபுக்கு அமைந்த சிகர அமைப்பு செங்கல்லால் அமைக்கப்பட்டதாக சொல்லப்பட்ட போதிலும் அது தற்பொழுது சிதைவடைந்துள்ளது. மூன்றாவது பந்தி வந்துட்டு சரிதானே? திரும்பவும் சொல்ல ஒரு பெருமட்டான படம். வெட்டி தயாரிக்கப்பட்ட கருங்கற்பாலங்களும் செங்கல்லும் கலந்து ஊடகமாக பயன்படுத்தப்பட்டுள்ள இவ்வாலயத்துல கருங்கல் பாலங்கள் ஒன்றன் மீது ஒன்று சாந்து பூசாமல் அடுக்கப்பட்டுள்ளமை மிக சிறப்பாக கருதப்படுவதோடு கற்ப கிரகத்தில பிரதான மூல மூர்த்தியாக சிவலிங்க வழிபாடு இருந்தமைக்கான சான்றுகளை முன்வைக்கலாம். இது நாலாவது பந்தி. அது மட்டும் இல்லாம வெளித்தள்ளிய சுவர்கள்ல காணப்படுகின்ற தூண்கள், தூண்களை உச்சில தாமரை அலங்காரங்கள் என அழகிய விமான வடிவங்கள், சிங்க வாயில்களை கொண்டு வெளித்தள்ளிய பகுதிகள், கல்லாலான அடித்தளம் போன்ற விஷயங்கள், கற்ப கிரகத்துக்கு இடைமண்டபத்துக்கு அமைக்கப்பட்டுள்ள கூரையிற ஜன்னல்கள்ல புலிகளுடைய உருவங்கள் எல்லாம் நீங்க ஐந்தாவது பந்தில. இப்போதைக்கு நீங்க உங்களுக்கு ரெண்டாவது வினா உங்களுக்கு தெளிவா விளங்கிருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது வினாவுக்காக விடையளிக்கிற மெத்தடும் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு. பாயிண்ட்ஸ் ஃபார்ம்ல பிள்ளைகள் நான் விடையளிச்சு காட்டிருக்கிறேன். ஆனால் உங்களுக்கு பந்தி அமைப்பு எப்படி எழுதணும் என்று நான் சொல்லி தந்தேன். சோ நீங்க இதை மனசுல வச்சுக்கொண்டு ஒரு சாப்டர்ஸ பிரிங்க பிள்ளைகள். முதலாவது அமைவிடம். அமைவிடத்தை எப்படி ஒரு பந்தில சொல்லலாம்? அமைவிடம் சொல்லக்குள்ள அதுல காலம் எல்லாத்தையும் கொண்டு வந்துடலாம். சரியா? அடுத்தது வந்து அதனுடைய கட்டட அமைப்பு, அதனுடைய அமைப்பு எப்படி இருக்குது, கட்டடங்களோட அமைப்பு, அதுல என்ன செதுக்கல்கள் காணப்படுது, என்ன மூலஸ்தானத்துல என்ன இருக்குது, அது சம்பந்தமான அது ஒரு விஷயத்தை கொண்டு வரலாம். அடுத்தது ஊடகங்களுடைய பார்வை. அப்படி நீங்க பிரிச்சு வச்சுக்கோனீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு பந்தில ஒரு விஷயத்தை அல்லது 2-3 விஷயத்தை சேர்த்து கட்டமைச்சு கொண்டு போகலாம். அப்ப நான் திரும்பவும் சொல்றேன், ஒரு கட்டுரை அமைப்பு வினாவுக்கு விடையளிக்கின்ற பொழுது 20 தொடக்கம் 25 நிமிடங்களுக்கு மேல நீங்க எடுக்கக்கூடாது. அந்த 20 தொடக்கம் 25 நிமிடங்களுக்குள்ளுக்க இந்த 5 புள்ளிகளுக்குரிய வினாக்களுக்கு அதிக நேரம் எடுக்கவே கூடாது. ஒரு 10 நிமிஷம் போதுமானது என்று நினைக்கிறேன். தாராளமா போதும். இதுல எழுதி கொள்றதுக்கு 10 தொடக்கம் 12 நிமிஷம் தாராளமா போதும். ஏண்டா இதை விட 8 புள்ளிகளுக்குரிய வினாவுக்கு நீங்க அதிகமா விடையளிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. சோ நீங்க அதைத்தான் டீப்பா ஆய்வு செய்யணும். இதுல தகவல்கள் கூட தெரியும் என்று சொல்றதுக்காக வேண்டி நீங்க பந்தி பந்தி பந்தியா எழுத தேவையில்லை, பக்கம் பக்கமா நீங்க எழுத தேவையில்லை. 5 புள்ளிகளுக்குரிய பந்திகள் இருந்துட்டா தாராளமா போதுமானது. சோ நான் சொல்லி அந்த டெக்னிக்கை நீங்க கையாண்டு கொள்ளுங்க. ஆனா இதுல அதிகமான பாயிண்ட்ஸ் நான் சேர்த்திருக்கிறேன். ஏதாவது ஒரு பல விஷயங்களை படிச்சு நீங்க சுருக்கமாகவும் விளக்கமாகவும் எழுதி கொண்டா பொருத்தமாக இருக்கும். சோ இந்த அதுக்கான விடைகளையும் விடை குறிப்புகளையும் அதுக்கான படத்தை நான் உங்களுக்கு இப்ப காட்டுனேன். அப்ப முதலாம் சிவதேவாலயம் தொடர்பான பூரணமான அறிவு உங்களுக்கு இருக்குது, சரிதானே? அது தொடர்பான கட்டடக்கலை, ஊடகம், காலம், நுட்பம், மரபு போன்ற பல்வேறு விஷயங்கள் தொடர்பாக நீங்க அறிஞ்சிருக்கிறீங்க.